அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. ஸதகல்லாஹுல் அஸீம். وقال رسول الله صلى الله عليه وسلم: من تمسك بسنتي عند فساد أمتي فله أجر مئة شهيد. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாமும் சாந்தியும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மேலும், அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை அடிபடாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக மக்கள் அனைவரின் மீதும் இறையருள் நிறைவாக என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, நாம் இன்று அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையின் காரணமாக ஜும்மாவுடைய தினத்தில் அமர்ந்திருக்கிறோம். மேலும் ஜும்மாவுடைய ஃபர்தான தொழுகையை தொழுதுவிட்டு நாம் தன்னுடைய வாழ்க்கையினுடைய இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கின்றோம். வல்லா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய ஜும்மாவையும் பெறக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, இன்றைய சமூகத்தில் பல அனாச்சாரங்களும் பல கேலி கிண்டல்களும் பல கொடுமைகளும் நம் கண்முன்னே சில நேரம் அரங்கேறக்கூடிய சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே நாம் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். இன்றைக்கு தவறு செய்யக்கூடியவர்கள் அனைவரும் யார், தவறு செய்யக்கூடிய அனைத்து நபர்களும் யார் என்று நாம் சற்று சிந்திக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, நம்மை போன்ற இஸ்லாமிய சமூகமாகட்டும் இஸ்லாமிய அல்லாத சமூகமாகட்டும் அனைவரிடத்திலும் பாவம் என்பது மிகைத்திருக்கிறதே தவிர குறையவில்லை. ஆனால் கொஞ்சம் வருத்தமான விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹு ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான், லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக அல்லாஹு ரபுல் ஆலமீன் தன்னுடைய நபியை பார்த்து சர்டிபிகேட் கொடுக்கிறான். ஆனால் இந்த நபியை பின்பற்றக்கூடிய முஸ்லிமாகிய மக்களும் கூட சில நேரம் பெரும்பாவங்களில் ஈடுபடுகின்றனர். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சமூகத்தில் எத்தனையோ மக்கள் வாழ்ந்தாலும் சரி, எத்தனையோ இயக்கங்கள் தோன்றினாலும் சரி, எத்தனையோ குலங்கள் இருந்தாலும் சரி, ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தது அத்தனையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனே அவர்களுக்கு வழிகாட்டி தந்தது. அப்படி இருக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்க்கையை விட்டு நாம் இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுப்போமே ஆனால் அந்த வாழ்க்கையில் சத்தியமிட்டு சொல்கிறேன், ஒரு காலம் நம்மால் நிம்மதியாக இருக்க முடியாது. நிம்மதி போன்று தெரியலாம், ஆனால் அது நிம்மதி மட்டும் ஆகாது. அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் தமஸ்ஸக பி சுன்னதி இந்த ஃபசாதி உம்மதி ஃபலஹு அஜ்ரு மியத்தின் ஷஹீதின். யார் என் சமுதாயம் சீர்கெட்ட நேரத்தில் என் வழிமுறையை எவன் பின்பற்றுகிறானோ அவனுக்கு நூறு ஷஹீதுடைய நன்மை என்பதாக கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை வழிமுறையை பின்பற்றக்கூடிய ஒரு இஸ்லாமியனுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு, ஒரு முஃமினுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்புதல் கொடுக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த நேரத்தில் நாம் சற்று கவனிக்க வேண்டும். இந்த உலகத்தில் எத்தனையோ கலாச்சாரங்கள் உருவெடுத்தாலும் சரி, எத்தனையோ கலாச்சாரங்கள் இன்றும் இருந்தாலும் சரி, ஆனால் அத்தனை கலாச்சாரத்தையும் ஓரங்கட்டி இஸ்லாமிய கலாச்சாரத்தோடு நாம் வாழக்கூடிய நன்மக்களாக ஆக வேண்டும். அன்பிற்குரியவர்களே, நாளை மஹ்ஷரில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்க்கும் பொழுது, ரசூலுல்லாஹ், நான் உங்களுடைய வழிமுறையை பின்பற்றியவனாக இந்த சமூகத்தில் வாழ்ந்தேன் என்று சொல்லக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களையும் என்னையும் பொருந்திக் கொள்வானாக. இந்த சமூகத்தில் இஸ்லாமிய நெறிமுறைப்படி வாழக்கூடிய நன்மக்களாக அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அது மட்டுமல்லாமல் பிற மத மக்களிடம், பிற கலாச்சார மக்களிடம் சகோதரத்துவ எண்ணத்தோடு வாழக்கூடிய நன்மக்களாகவும் இன்ஷா அல்லாஹ் நாம் வாழ வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் பொருந்திக் கொள்வானாக. வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.